அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகம் என்று நாம் நிறைய தேடுகிறோம். இந்த தேடல் அவசியம்தானா? நாத்திகமும் ஆத்திகமும் எதிர் எதிரானவையா? இந்த ஆன்மீக தேடலின் முடிவுதான் என்ன என்று பார்ப்போம். மேற்கத்திய நாடுகளில் ஆன்மீகம் என்பது அவர்களுக்கான வேத நூல்களை படிப்பது, அந்த கட்டளைகளின்படி வாழ்வது, இறந்து போவது, அப்படி செல்கிறது. இறுதியில் கடவுள் ஒரு நாள் நேரில் வந்து நாம் செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தவாறு சொர்க்கமோ அல்லது நரகத்தையோ நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் ஆனது இது. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்வது, நன்னெறிகளுடன் வாழ்வது. கீழே நாடுகளில், முக்கியமாக இந்தியாவில் ஆன்மீக தேடலில் பல வசதிகள் உள்ளன. நீங்கள் எதையும் நம்ப தேவையில்லை. Do it yourself project மாதிரி நீங்கள் பயிற்சி செய்து அதில் உள்ள சரியாக எது சரின்னு உங்களுக்கு படுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நாத்திகராக கூட நல்ல செயல் புரிந்து பிறருக்கு உதவி புரிந்து வாழ்தல் அதுவும் ஆன்மீகம்தான். யோகம், தியானம், தவம், பக்தி என்று பல்வேறு பெயர்களில் ஆன்மீகத்தில் ஈடுபட்டாலும் இவை முடியும் நிலை ஞானமே. ஞானம் அடைந்த பின் இந்த உலகை வாழ்க்கை தொடர்ந்து வாழ்பவர்கள் ஜீவன் முக்தர்கள் என அழைக்கப்படுவர். ராஜயோகத்தை பயன்படுத்தி இறுதியில் ஜீவசமாதி, அதாவது உயிருடனே சமாதி அடைபவர்கள் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் போன்றோர். இந்த முறைகளில் வள்ளலார் கூறுவது இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மரணமில்லா பெருவாழ்வு என்பது. இவைகளை நாம் அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் விளக்கமாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். Please subscribe, share and comment. Thank you.